இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculation. நம்ம கேஎலுக்கு தனியாக டேருக்கு தனியாக guessing தருவோம். So A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோட ட்ரா நம்பர் ஆறு எட்டு எட்டு. போன வாரம் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஆறு நானூற்றி எழுபத்தெட்டு. எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி ஆறு நாலு எட்டு நாலு. சரிங்களா? இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சுன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஒரு ரெக்வஸ்ட்டாக வேண்டுகோளாக தான் கேட்குறோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து நம்ம வீடியோவும் நம்ம guessing பார்க்குற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப், அதாவது கேஎல்டிஆர் சம்மந்தமாக ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்குங்க. அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? அதனால் ரெண்டு யூசேஜ் இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்து பாருங்க, அதை நீங்கள் தவற விட்டால் கூட அவங்க பயன்படுத்திப்பாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இதில் எம்சி guessing குரூப். சரிங்களா? இந்த எம்சி guessing குரூப்பில் வந்து நம்ம ஒரு guessing எடுத்து கொடுப்போம். ஸோ அதில் guessing எடுத்து கொடுக்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எம்சி guessing குரூப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து சென்ட் பண்ணுவோம். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் அஞ்சு பேர் எடுக்கணும். சரிங்களா? அஞ்சு ஜோடி நம்பர் எடுக்கணும். A B B C A C A B C three D number. So உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறது மூலிமா இது ஈஸியாக அஞ்சு பேர் எடுத்துக்கலாம். அடுத்தது மிஷின் நம்பர் வந்ததுலேருந்து, சரிங்களா, மிஷின் நம்பர் வந்ததுலேருந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஒரு guessing எடுத்து கொடுப்போம். ரெண்டு முப்பத்தஞ்சுனா ஒரு ரெண்டு ஐம்பது அந்த ரேஞ்சுக்கு எடுத்து கொடுப்போம். அதை மேட்ச் பண்ணால் இந்த வீடியோவை நீங்கள் தெளிவாக பார்த்தா கேட்டால் மட்டும்தான் முடியும். சரிங்களா? இல்லை அப்படின்னா மேட்ச் பண்ண முடியாதுங்க. அப்படி மேட்ச் பண்ணிங்க அப்படின்னா டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்கலாம் அப்படின்றத நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் தட்டி தூக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதத்துக்கு உண்டானது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி வின்னிங் வாங்கியிருந்தோம், மூணாந்தேதி வாங்கலிங்க. சரிங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாந்தேதி வாங்கியிருக்கோம். அப்புறம் நேற்று வின்னிங் வாங்கியிருக்கோம். சரிங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்துக்கு நம்ம ஒரு அஞ்சு வின்னிங் வாங்கிட்டோம். ஆனால் எம்சி guessing குரூப் ஓப்பன் பண்ணி ரெண்டு ஏபிசி வின் பண்ணிட்டோம். இந்த மாதத்துக்கு நம்ம அஞ்சு வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஒன்றாந்தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வின் பண்ணியிருக்கோம் நம்ம. இருந்தாலும் miss number guessing miss number group open பண்ணதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு வின்னிங் வாங்கியிருக்கோம். சரிங்களா? டவுட்டாக இருக்கவங்க போய் செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சிங்கிள் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி உண்டான guessing சிங்கிள் போர்ட் பார்த்தலாம். ஸோ இதில் நம்ம நானூற்றி எண்பத்தி நாலுக்கு எந்த மாதிரி ஒரு guessing வந்துச்சுன்றதையும் பார்க்கலாம். ஸோ நானூற்றி எண்பத்தி நாலுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு தெரியும் நாலு நாலு. சரிங்களா? இதெல்லாம் வின்னிங் வீடியோவில் நான் போட்டிருக்கேங்க. நாலு நாலு போட்டிருக்கோம். அதே தான் நம்ம இங்கேயும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? நாலு நாலு கொடுத்துருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டாம் நம்பர் ஒரு நாலாம் நம்பர் சொல்லியிருப்போம். அதில் மிக்ஸ் பண்ணி தான் வரும்னு சொல்லியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் நம்ம வாங்கியிருப்போம். சரிங்களா? இந்த நம்பரில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம வின்னிங் வீடியோவில் போட்டிருக்குங்க. சரிங்களா? நாலு எட்டு நாலு ஐநூற்றி இருபத்தி நாலுங்க. சரிங்களா? ஐநூற்றி இருபத்தி நாலுன்னு கொடுத்துருக்கோம். ஸோ இதனுடைய கட் நம்பர் தான் ஏழு ஆறு இந்த மாதிரி அடிச்சிருக்கு. நாலு எட்டு நாலு பார்த்தீங்கன்னா அஞ்சு நம்பர் நம்ம வந்து கிராக் பண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு எட்டு நாலு நம்ம ஃபுல் வின்னிங் கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஆறு நாலு கொடுத்துருப்போம். சரிங்களா? நாலு ஆறு நாலு கொடுத்துருப்போம். நிறைய நம்பர் வந்து நம்ம நாலு நாலு பேரில் கொடுத்துருப்போம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. நம்ம வந்து இதுக்கு வின்னிங் வீடியோ போட்டிருக்கோம். சரிங்களா? இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஸோ இதெல்லாம் கொடுத்துருக்குங்க. நல்லா ஏபிசி வந்து ஒரு ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். நம்ம இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி வந்து ஒரு ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? என்னன்னா அஞ்சாவது வின்னிங் வாங்கியிருப்போம். இந்த மாதத்தோடைய அஞ்சாவது வின்னிங், பிப்ரவரி மாதத்தோடைய அஞ்சாவது வின்னிங். சரிங்களா? ஸோ செக் பண்ணிக்காங்க. டவுட்டாக இருக்கவங்க என்னடா அப்படி சொல்கிறாங்கன்றவங்களாம் போய் நம்ம வீடியோவை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிங்கனாவே உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இப்போ நம்ம சிங்கிள் போர்ட் பார்த்தலாம். சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டு ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு எட்டு ஒன்று ஒன்பது வருஷம் வருதுன்னு ஃபீல் பண்ண வேணாம். பல ட்ரிப் அதை நம்ம சொல்லிட்டோம். புதுசாக பார்க்குறவங்களும் தெரிஞ்சுக்கோங்க என்ன கணக்கில் வருதோ அதை நம்ம எடுத்து கொடுத்துருப்போம். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு நாலு அஞ்சு, சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணு ஏழு அஞ்சு ரெண்டு ஆறுன்னு கொடுத்துருக்கோம். ஸோ இதில் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன், ரெகுலராக பார்க்குறவங்க அது தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? புதுசாக பார்க்குறவங்கன்னா அப்புறம் பொறுமையாக தெரிஞ்சுக்கோங்க. எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா ரெகுலராக நம்ம டெய்லி அந்த வார்த்தையை நம்ம சொல்லிகிட்டு இருக்க முடியாதுங்க. சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் மெயினாக நான் கொடுக்குற நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் தாங்க அதிகப்படியான கணக்கில் நம்ம கொடுக்குறோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் தான் வந்து அதிகப்படியான கணக்கில் நான் எடுத்து நான் கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும் அதிகப்படியான கணக்கில் நம்ம எடுத்து கொடுத்த நம்பர் இதுதான். இம்பார்ட்டன்ட் நம்பர் நான் உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கேங்க. சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இம்பார்ட்டன்ட் நம்பர் தான் நான் வந்து உங்களுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன் நான்.
சரி, சி போர்டில் நம்ம கொடுத்த நம்பர், சரிங்களா? சி போர்டில் நம்ம கொடுத்த நம்பர், இது எல்லா நம்பரும் இருக்குது. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு நம்பர் எடுத்துக்கலாம் நம்ம, சரிங்களா? ஒரு நம்பர் எடுத்துக்கலாம்னா ஒரு நம்பர் நம்பர் பண்ணிட்டு நாலு நம்பர் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதை வச்சு பார்த்துக்கோங்க. ஸோ ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஒரு நம்பர் ரொம்ப முக்கியம்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகப்படியான கணக்கில் வந்து நமக்கு வந்து நாளைக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த நம்பர்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நம்பராக இருக்குங்க, சரிங்களா? ஸோ ஒரு ஏழாம் நம்பர், இந்த நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அஞ்சாம் நம்பர் மட்டும் நம்ம மீண்டும் மிஷின் நம்பர் வச்சு இது பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டு எண்பத்தி எட்டு, சரிங்களா? எழுபத்தெட்டு எண்பத்தெட்டு இருபத்தி மூணு, இந்த ரெண்டு மூணு, சரிங்களா? அதெல்லாம் தான் எடுத்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஏழு ரெண்டு ஏழு மூணு ஏழு ஏழு பார்த்துக்கோங்க. ஸோ ஏழு ஏழு ஆறு ஆறு எட்டு எட்டு மீண்டும் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு ஆறு இல்லைன்னா ஏழு ஏழு எட்டு எட்டுக்கான வாய்ப்பு இன்றைக்கி அதிகமாக இருக்குது. மீண்டும் சொல்லிக்கிறேங்க, சொல்லிக்கிற இந்த இடத்துல நேற்று அதை தான் கொடுத்துருந்தோம், இன்றைக்கி அதுதான் சொல்கிறோம் நம்ம, சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா ஆறு ஆறு எட்டு ஒன்று ஒன்று ஒன்பது, அதே மாதிரி ஆறு மூணு ஒன்பது ஆறு ரெண்டு ரெண்டு ஏழு நாலு இந்த மாதிரி கொடுத்துருக்கோம், சரிங்களா? நேற்று அதுக்கு முதல் நாள் இருக்கிறத ரெண்டும் கம்பேர் பண்ணிங்கன்னா அந்த டபுள்ஸ் நம்பர் மட்டும் நீங்கள் ஈஸியாக கிராக் பண்ணிடலாம். ஸோ என்னோடய கணக்குப்படி பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு, அதாவது இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு ஆறு ஆறுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஆறு ஆறு எட்டு எட்டு தவறும் பட்சத்தில் ஏழு ஏழு டபுள்ஸ் போனீங்கன்னா டபுள்ஸ் அடித்தாங்கன்னா அப்படியே வரும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு டபுள்ஸ் அடித்தா எப்பயுமே ஒரு ஜீரோ வரும். அதை வச்சு அந்த நம்பரை மேட்ச் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு மட்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு வேண்டுகோளாக தான் கேட்குறோம். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் இருக்குது, கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய ஃபேஸ்புக் குரூப் வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதில் நம்ம யூடியூப் சேனலுக்கு லிங்க் கொண்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நீங்கள் தவற விட்டால் கூட வேலை ஏதோ ஒரு வேலையில் பிஸியாக இருக்கீங்க, தவற விட்டால் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அதை எடுத்து பயன்படுத்திக்குவாங்க. அதுக்காக ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஏன் சொல்கிறேன்னா அப்போ தான் வந்து நம்ம எம்சி guessing குரூப்பில், சரிங்களா, இதில் நம்ம ஒரு guessing மிஷின் நம்பர் guessing குரூப்பில் guessing எடுத்து கொடுப்போம். ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுவோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு guessing எடுத்து கொடுப்போம். அதை மேட்ச் பண்ணால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பார்த்தீங்கன்னா மட்டும்தாங்க முடியும். அதுக்காக தான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பண்ணிங்கன்னா நம்ம டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்கலாம். இப்போ ஆல்போர்ட் பார்த்தலாம். ஆல்போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு போகிறோங்க, சரிங்களா? ஏழு எட்டு போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பராக அதுதான் அதிகப்படியான கணக்கில் வந்திருக்கு. அடுத்தது அதுக்கு சப்போர்ட் ரெண்டாம் நம்பர் போகிறேன், சரிங்களா? இதில் தான் த்ரீ டி அமையணும். ஒருவேளை இதில் வந்து ஒரு நம்பர் மிஸ் ஆகுது, ரெண்டு நம்பர் மினிமம் வந்துடும். ஒரு நம்பர் மிஸ் ஆனால் அடுத்தது வரக்கூடிய நம்பர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜீரோ ஆறு, சரிங்களா? இதை தான் மேலே சொல்லியிருப்போம் ஏழு எட்டு ஆறு.
அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அது கூட ஜீரோ மேட்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம். ஸோ த்ரீ டி நம்பர் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன நம்பர் வந்திருக்கோ அதை நம்ம அதிகப்படியான கணக்கில் நம்ம எடுத்து கொடுப்போம். சரிங்களா? ஸோ சிக்ஸ்டி ஃபோர் டி யார் வேணாலும் எப்படி வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நூற்றி நாற்பத்தெட்டு ஏழு எட்டு எட்டு. சரிங்களா? ஏழு எட்டு எட்டு கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க. ஏழு எட்டு எட்டு நாலு எட்டு எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு எட்டுங்க. பாருங்கள், வேணால் இது இங்கே எழுதிடுறேன். நாலு எட்டு எட்டு. உங்களுக்கு தேவைன்னா ஆறு எட்டு எட்டு கீழே எழுதியிருப்பேங்க. சரிங்களா? ஆறு எட்டு எட்டு இதெல்லாம் ஒரே நம்பருங்க. சரிங்களா? ஆனால் ஏழு எட்டு எட்டு அதிகப்படியான கணக்கில் வந்திருக்கு. ஏன்றது ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இங்கே எதுக்கு நம்ம அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அது என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட்டை கம்பேர் பண்ணாவே உங்களுக்கு அது ஈஸியாக தெரிஞ்சிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபத்தஞ்சு எழுநூற்றி அறுபத்தி ஒம்பதுங்க. இந்த அறுபத்தி ஒம்பது பேர் நம்ம ரொம்ப நாளாக கொடுத்துட்ருக்கோம், கண்ணு வச்சுக்கோங்க. அடுத்தது ஐம்பத்தி எட்டு. சரிங்களா? எழுநூற்றி நாற்பது இல்லைன்னா நானூற்றி ஏழு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு நாலு. சரிங்களா? இதுலேயே பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பதுக்கு ஆறு ஆறு நாலுன்னு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஸோ உங்களுக்கு எப்படி கணக்கில் வருதோ சி போர்டு எதை வச்சு மேட்ச் பண்ணுறோமோ அதை வச்சு எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூணாம் நம்பரும் ஆறாம் நம்பர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லிக்கிறோம், அறுபத்தி ஒம்பது இம்பார்ட்டன்ட் சொல்லியிருக்கோம். ஸோ அந்த பேரில் இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் அந்த மூணு ஆறு வச்சு தான் கொடுத்துருக்கோம். பதிமூணு இருபத்தி ஆறுங்க. சரிங்களா? முந்நூற்றி இருபத்தி ஆறு ஒன்று ஒன்று ஒன்பது. ஸோ இந்த ஒன்று ஒன்று பேர் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்க பேர். சரிங்களா? அதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு, அதாவது மூணு ரெண்டு ரெண்டுன்னு கொடுத்துருக்கோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. சரிங்களா? தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலேருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுக்கு போயிருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எழுநூற்றி அஞ்சுன்றதும் ஒரு ஃபாலோயிங் நம்பர் தான் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ இருபத்தி ஏழு எழுநூ இருபத்தி ஏழு ஜீரோ அஞ்சு எழுநூற்றி அஞ்சு ஜீரோ ஆறு ஆறு ஜீரோ எட்டு எட்டு மேலே கொடுத்துருப்போம், ஜீரோ ஆறு ஆறு கொடுத்துருப்போம். இதை தான் நான் வந்து மீண்டும் மீண்டும் சொன்னேன், எட்டு எட்டு ஆறு ஆறுக்கான இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுங்கன்னு. மேலே ஆல்ரெடி நாலு எட்டு எட்டு கொடுத்துட்டேங்க. சரிங்களா? சரிங்களா? நாலு எட்டு எட்டு வரும் அப்படின்றத நம்ம இங்கே கொடுத்துருந்தோம். ஸோ ஆறு எட்டு எட்டுன்னு மாற்றிக்கோங்க. கீழே கொடுத்துருவோம். கொடுத்த நம்பர் நம்ம அந்த guessing சொல்கிற போது நமக்கு சிலது மைண்டில் படும், அந்த இது சொல்கிறோம் நம்ம, ஏன்னா எடுத்து வச்சதுனால தான் சொல்கிறோம். அஞ்சு அஞ்சு எட்டுங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஆறு ஆறு ஒன்று. சரிங்களா? அறுபத்தி ஒம்பது பார்த்துட்டோம், அறுபத்தி நாலு பார்த்துட்டோம், இப்போ அறுபத்தி ஒன்றும் கொடுத்துருக்கோம். ஸோ அறுநூற்றி தொண்ணூற்றேழு முந்நூற்றி அறுபத்தி ஒன்றுங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நானூற்றி எண்பத்தி ஒன்று அறநூற்றி பதினஞ்சு, இது ஒரு ஃபாலோயிங் நம்பர் உங்களுக்கு தெரியும். இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றுன்னு சொல்லிட்டு கணக்கில் வந்துட்டு தான் இருக்குது. சரிங்களா? உங்கள் கணக்கில் வந்து அதை மேட்ச் பண்ணுங்கள். இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. சரிங்களா? சரி, என்னுடைய guessing எடுத்து என்னுடைய guessing நல்ல guessing நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். இந்த மாதத்துக்கு அஞ்சு வின்னிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா? நேற்று ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். அந்த ஒரு காரணத்துக்காகவும் நம்ம சொல்கிறோம். நம்மளோட guessing நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஎஸ் அந்த மாதிரி நிறையா குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஏன் சொல்கிறேன்னா அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் நம்ம எடுத்து கொடுக்குற guessing அந்த ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, மிஷின் நம்பர் வந்தப்பறம் guessing சரி, மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டு தூக்க முடியும். சரிங்களா? எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.